குருவே சரணம். andathil ullathe pindathilum. இது சித்தர்களுடைய அடிப்படை தாரக மந்திரம். சித்தர்கள் இந்த பிரபஞ்சத்தில் மரணத்தை ஜெயிச்சு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற சித்தர்கள் மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு அடிப்படை சூத்திரம் தான் andathil ullathe pindathilum. அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையை சரியாக புரிஞ்சுக்கிட்ட எல்லாருமே சித்தர்களுடைய வழியை பின்பற்ற தகுதி உள்ளவங்களா மாறிடுறாங்க. சித்தர்கள் ஆகிறதுக்கும் தகுதி உள்ளவங்களா மாறுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தை, சித்தர்களை மரணத்தை வெல்வதற்கு துணை புரிந்த வார்த்தை, நம்மை விழிப்புணர்வு பாதைக்கு தூண்டக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு பின்னால் சித்தர்கள் நம்மிடம் சொல்ல வரும் ரகசியம் என்ன? அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒளிந்துள்ள ரகசியங்கள் தான் எத்தனை? இதை பற்றி மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சித்தர்களை பற்றி மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் andathil ullathe pindathilum என்ற வார்த்தைக்கு பின்னால் உள்ள சத்தியமான உண்மைகளை எல்லாம் முடிந்தவரை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டி நமது bogar sithantha sabai ஒரு நல்ல முயற்சியை எடுக்கலாம்னு நினைக்கிறோம். இப்போ அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்திலையும் அப்படின்னு சித்தர்கள் ஏன் சொன்னாங்க அப்படின்னு யோசிக்கணும். இப்போ சித்தர்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வாழ்க்கையை முடிக்கணும், பிறப்பை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அனுபவங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது, அதற்கான கால நீட்சிகளும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஆயுள் போதலைங்கிற நிலைமை வருது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, ஆயுளை நீட்டணும். ஆயுளை நீட்டும் போது ஆரோக்கியத்தை நீட்டணும் அப்படிங்கிற அவசியம் வருது. அந்த ஆரோக்கியத்தை நீட்டணும், ஆயுளையும் நீட்டணும்னு வரும் பொழுது அதுக்கு என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணுதோ அதை எல்லாத்தையும் பிரபஞ்சத்தினுடைய வழிகாட்டுதலின்படி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சூத்திரங்கள், மருந்துகள், கலைகள், இன்னும் என்ன வேணாலும் இருக்கட்டும். அதில் andathil ullathe pindathilumங்கிற வார்த்தையின் மூலமாக வருங்கால சந்ததிகளுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொக்கிஷ ரகசியங்களை விட்டுட்டு போகிறாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. அண்டத்தில் எதெல்லாமோ இருக்குது, அது அப்படியே பிண்டத்துலேயும் இருக்குது. இந்த ரெண்டையுமே உங்களுக்கு கனெக்ட் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான மனுஷனாக வந்துட முடியும். எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு எக்ஸ்ட்ராடினரி மனிதனாக உங்களால் வாழ்ந்துட முடியும். ஏன், பிறப்பை கூட ஜெயிக்க முடியும், மரணத்தை கூட ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு கோட் வேர்ட் மாதிரி andathil ullathe pindathilum அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு விட்டுட்டு போகிறாங்க. அப்போ நம்ம யோசிக்கிறோம், அண்டத்தில் அப்படி என்னதான் இருக்குது?
அது நம்ம பிண்டத்தில் என்னவா இருக்குது, இந்த ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், நான் ஏன் அதை புரிஞ்சிக்கணும், அது என்ன செய்யுது, இது என்ன செய்யுது, அதுவும் இதுவும் கனெக்ட் ஆயிருச்சு இல்லை ஆகலைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது, அண்டத்தில் வேறு என்னெல்லாம் தான் இருக்குது, அதை எப்படி சித்தர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இதை பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த நினைக்கிறோம். சரி, அண்டத்தில் என்ன இருக்குது முதல்ல? என்னென்னலாமோ இருக்குது. ஆனால் சித்தர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்னவெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம உடம்பையும் நம்முடைய ஆயுளையும் நீட்டிக்கிறதுக்கு பிரதானமாக என்னென்னலாம் தேவையோ அதை மட்டும் பேசுகிறாங்க. இப்போ பஞ்சபூதங்கள், இந்த பிரபஞ்சம் முழுமையுமே பஞ்சபூதங்களால் ஆனது. அடுத்தது கிரகங்கள், அடுத்தது நட்சத்திரங்கள். இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து என்ன பண்ணுறாங்க, இது நம்ம உடலில் எப்படி தொடர்பில் இருக்கிறது, இதை என் ஆயுள் நீட்சிக்கும் என்னுடைய ஆரோக்கிய நீட்சிக்கும் என்னுடைய பிறப்பை இறப்பை வெல்வதற்கும் அதை நான் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நிறைய கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதை என்ன பண்ணுறாங்க, பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகள் கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணால் இந்த வித்தைகளை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா யாருக்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம கூடையே பழக்கங்களாகவும் செயல்களாகவும் வார்த்தைகளாகவும் விட்டுட்டு போகிறாங்க. இதை பாரு, இதை கேளு, இதை பார்த்துட்டு கேட்டுட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணு, நீ தேடக்கூடிய அத்தனை ஆன்மீக ரகசியங்களும் அங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி இந்த உலகுக்கு சித்தர்கள் எதெல்லாம் விட்டுட்டு போனாங்களோ அதை பற்றி நாம் பேச போகிறோம். இன்றைக்கு முதல் தொடக்கமாக avasaram அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியம், ஒவ்வொரு மனிதனையும் உயர்நிலைக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு அற்புதமான ரகசியம், அதை பற்றி பேச போகிறோம். இப்போ அவசரம்ங்கிற வார்த்தையை நம்ம எங்கே பயன்படுத்துவோம்? அவசரப்படாத, அவசர அவசரமாக எங்கே போகிற, அவசரம் வேண்டாம் இப்படின்னு முக்கியமான இடங்களில் பதட்டப்படாத, தப்பாக எதுவும் செஞ்சிடாத, கொஞ்சம் நிதானமாக இரு, அவசரப்படாத, அவசரப்படாத, அவசரம் வேண்டாம், ஏன் இவ்வளோ அவசரம் இப்படின்னுலாம் சொல்லுவோம். உண்மையிலேயே அதுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரு மிகப்பெரிய yoga ரகசியம் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம மூச்சை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, சரம் அப்படிங்கிற வார்த்தையால் குறிப்பிடுறாங்க. இடது பக்கம் ஓடுனா இடது நாசியில் இடது கலை சந்திரகலை, வலது பக்கம் ஓடுனா சூரியகலை பிங்கலை இப்படின்னு சொல்லிட்டு, இடது பக்கம் ஓடும்போது என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும், இடது பக்க சுவாசம் எப்பப்போவெல்லாம் ஓடணும், எந்தெந்த நாளில் ஓடணும், எந்தெந்த நாளோட தொடக்கத்தில் ஓடணும், வலது பக்கத்தில் சுவாசம் ஓடும் பொழுது என்னென்ன காரியமெல்லாம் செய்யணும், வலது பக்க சுவாசம் எந்தெந்த நாளோட தொடக்கத்தில் ஓடணும் இப்படின்னு ஒரு பெரிய சாஸ்திரமே வகுத்து வச்சிருக்கிறாங்க. அனுபவ ரீதியாக கண்டுபிடிச்சு வகுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இடது பக்கம்னு வச்சுக்கோங்களேன், திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்களினுடைய தொடக்கத்தின் போது இடது பக்க சுவாசம்தான் ஓடணும்.
அதே மாதிரி செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களின் தொடக்கத்தின் போதும் சுவாசம் வலது நாசியில தான் ஓடணும். இதுவே வியாழக்கிழமையாக இருந்தால் வளர்பிறை வியாழனாக இருந்தால் இடது நாசியிலும், தேய்பிறை வியாழனாக இருந்தால் வலது நாசியிலையும் ஓடணும் இப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இடது நாசியில் ஓடும்போது என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும், வலது நாசியில் ஓடும்போது என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும், சுழுமுனைன்னு சொல்லக்கூட நடுப்புறமாக ஓடும்போது என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும். இந்த இடது நாசி கரெக்டாக அந்த 3 நாளில் கரெக்டாக ஓடுதா, வலது நாசியில் சுவாசம் கரெக்டாக அந்த 3 நாளில் கரெக்டாக தொடங்குதா, இதெல்லாம் நடந்தால் அந்த சுவாசத்திற்கு அந்த சரத்துக்கு சித்தர்கள் என்ன பேர் வைக்கிறாங்கன்னா சிவசரம். சரியாக ஓடுது. அப்போ அந்தந்த நேரத்தில் அந்தந்த சரம் ஓடுதுன்னா சரம் சரியாக இருக்குது, அவன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நிம்மதியாக இருக்குங்கிற நோக்கத்தில் இடது பக்கம் ஓடும்போது கரெக்டாக ஓடுது, வலது பக்கம் ஓடும்போது கரெக்டாக ஓடுது அப்படின்னா அதுக்கு பேர் சிவசரம்னு சொல்கிறாங்க. ரைட். இடது பக்கமாக ஓடும் பொழுது மாறி தப்பாக வலது பக்கமாக ஓடுது, இல்லை வலது பக்கமாக ஓட வேண்டிய நேரத்தில் இடது பக்கமாக ஓடுது அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய காரியம் தப்பி போயிடும், செதறி போயிடும், நடக்காமல் போயிடும், நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இடது பக்கமாக ஓட வேண்டிய நேரத்தில் வலது பக்கமாக ஓடினாலோ, வலது பக்கமாக ஓட வேண்டிய நேரத்தில் இடது பக்கமாக ஓடினாலோ தப்பாக ஓடுனா அதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்னா avasaram. ஒரு சொல்லு தப்பாக வந்து அதை எப்படி அவச்சொல் அப்படின்னு சொல்கிறோமோ, கிடைக்க வேண்டிய மரியாதை சரியாக கிடைக்கலன்னா அவ மரியாதை அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு கிடைக்க வேண்டிய பேர் நல்ல பேராக இல்லைன்னா அவ பெயர் அப்படின்னு சொல்கிற மாதிரி சரம் சரியாக ஓடலை அப்படின்னா அதுக்கு பேர் avasaram. பொன், பொருள், நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இடது பக்கம் சுவாசம் ஓடணும். அந்த நேரத்தில் தப்பாக வலது பக்கம் ஓடுனா அதுக்கு பேர் avasaram. இடது பக்கம் ஓட வேண்டிய நேரத்தில் சரியாக இடது பக்கம் மட்டும் ஓடினால் அதுக்கு பேர் சிவசரம். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காரியத்தை செய்யும்போது சரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணு, அவசரப்படாத, தப்பான சரத்துக்குள்ளே போயிடாத, அந்த காரியம் விளங்காது. நல்லா கவனிச்சுக்கணும். அதனால தான் அந்த வார்த்தை என்ன சொல்கிறாங்க, அவசரப்படாத. எந்த இடத்துலையுமே நீ போகிற காரியம், செய்யும் காரியம் எந்த சுவாசத்தில் நடக்க வேண்டியது, அந்த சுவாசம் அந்த சரம் சரியாக இயங்குதான்னு பாரு. சரியாக இயங்குனா அந்த காரியமும் சரியானபடி நடக்கும். அது சிவசரம்னு பேரு. அதனால எச்சரிக்கையா தப்பான சரத்துக்குள்ள போயிடாத, தப்பான சரம் ஓடுதான்னு பார்க்க மறந்துடாதங்கிறதுனால அவசரப்படாத, அவசரத்துக்குள்ள போயிடாத, தப்பான சரத்துக்குள்ள போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, அந்த எச்சரிக்கை தத்துவத்தை நம்ம கூடயே பழகக்கூடிய வார்த்தையா வச்சுட்டு போயிடுறாங்க. avasaram, தப்பான சரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவசரம்ங்கிற வார்த்தையை நீங்கள் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறீங்களோ அங்கங்கெல்லாம் டக்குன்னு என்ன பண்ணணும், இப்போ என்ன நோக்கத்துக்காக இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும், வண்டியில் போகிறதுக்கா, நகை வாங்குறதுக்கா, திருமணத்துக்கா, சண்டைக்கு போகிறதுக்கா, நோய்க்கா, அப்போது உடனே சரத்தை செக் பண்ணணும்.
இதுக்கு தான் எச்சரிக்கையாக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, அவசரப்படாத. அப்படின்னா சரத்தை செக் பண்ண மறந்துடாத, தப்பான சரத்தை ஓட விட்டுறாத. நோய்க்கு மருந்து சாப்பிட போகும்போது வலது பக்கமாக சுவாசம் ஓடுனா நோய் சரியாகும், இடது பக்கம் ஓடுனா நோய் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? தப்பான சரத்துக்குள்ளே போயிடாத, தயவு செஞ்சு எச்சரிக்கையாக மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்துக்கோ. எந்த காரியத்துக்கு எந்த சரம் ஓடணுங்கிற ஞானம் இருந்தால் அந்த காரியத்தின் போது அந்த சரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்கு பழகிக்கோ. தப்பான சரத்துக்குள்ளே போயிடாதுங்கிற வார்த்தை, அந்த தத்துவத்தை, அந்த எச்சரிக்கையை அந்த வார்த்தையில் சொல்லி வச்சுட்டு போகிறாங்க சித்தர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, அவசரப்படாதீர்கள், சிவசரப்படுங்கள் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இனிமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இடது பக்கம் ஓடும் பொழுது, இடது பக்கமாக சரம் ஓடும் பொழுது என்னென்ன காரியங்கள் செய்தால் நல்லாயிருக்கும், அது எந்தெந்த நாளில் ஓடும். வலது பக்கமாக சரம் ஓடும் பொழுது என்னென்ன காரியங்கள் செய்தால் வெற்றியடையும், அது எந்தெந்த நாளில் ஓடும், சுழுமுனையில் எப்போ ஓடும், இது தெரிஞ்சிருச்சுன்னா அந்தந்த காரியங்கள் ஓடும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சரத்தை செக் பண்ணுவீங்க. சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான்னு சித்தர்களுடைய வாக்கின் பிரகாரம் எதை தொட்டாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் andathil ullathe pindathilum என்ற வார்த்தைக்கு பின்னால் ஒளிந்துள்ள ஒவ்வொரு ரகசியங்களுக்கும் பின்னால் ஒளிந்துள்ள அற்புதமான தத்துவம். நீங்கள் இதை சரியாக புரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வார்த்தையவே நம்ம சபை எடுத்திருக்குது. எல்லாருமே அண்டத்தில் இருக்க தான் பிண்டத்துலையும் சொல்லிட்டு போனால் பிரயோஜனம் இல்லை. அந்த வார்த்தைக்கு பின்னால் என்னென்னலாம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குங்கிறதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கு avasaram என்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான உண்மையை நாம் இன்னைக்கு பேசியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். குருவே சரணம்.